கண்ணுதற் பெருங்கடவுள் கழகமோடமர்ந்து பன்னுற தெளிந்தாய்ந்த பசுந்தமிழுக்கு முதல் வணக்கம். பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகிரியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் கூறி நானும் இணைகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன். இன்றைய புத்தக பரிந்துரையாக நான் எடுத்துக்கொண்ட நூல் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நிமித்தம் என்ற ஒரு நூல். இதை தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. நானூற்றி ஐம்பது ரூபாய் விலையை கொண்டது. நானூறுக்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்டது. நமக்கென்று ஒரு வட்டத்தை அல்லது ஒரு எல்லைக்கோடுகளை வரையறுத்து கொண்டு இருக்கிறோம். அது நமக்குண்டான உலகமாக கருதப்படுகிறது. உண்மைதானே? என் பிள்ளைக்கு அதை செய்ய வேண்டும், மனைவிக்கு இதை செய்ய வேண்டும், தன்னுடைய குடும்பம், பெண்டு பிள்ளைகள் என்று அதை தான் நம்முடைய உலகம் என்றால் நம்முடைய குடும்பத்தை சுற்றி தான். அதை கடந்து மிக எளிய மாந்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகள் இருக்கிறது. அவர்கள் நிராகரிக்கப்பட்ட மாந்தர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் எதுவும் அது நேரத்தை கூட ஒதுக்குவதும் இல்லை. நம்மளும் எளிய வாழ்க்கை வாழும் ஒரு மாந்தர்களை நாம் எட்டி பார்ப்பதும் இல்லை. இந்த நூல் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட மாந்தர்களின் வழிகளை அவர்கள் மனதில் வைத்திருக்கும் ரகசியங்களின் பள்ளத்தாக்குகளில் எட்டி பார்க்கிறது என்று இதன் முன்னுரை பேசுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வழி நிறைந்த ஒரு மாந்தனின் கதையை இது பேசுகிறது. புறக்கணிக்கப்பட்ட ஒரு மாந்தனின் கதை. இந்த கதையின் தலைவனின் பெயர் தேவராஜ். அவன் காது கேளாதவன், செவிப்புலன் அற்றவன். ஆனால் ஒரு காது மெலிதாக கேட்கிறது, அப்படித்தான் சொல்லப்படுகிறது கதை. காது கேளாதது என்றால் சொல்தான் பாருங்களேன். நாம் சொல்வோம் சாலையில் போகும்போது, இத்தனை முறை கூப்பிட்டேன் காது கேட்க கேட்கவில்லையா, செவிட நானி என்று திட்டுவோம், செவிட்டு நாயே என்று திட்டுவோம். சொல் சொல்லாக இருக்கும் மட்டும் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு நேராது. ஆனால் சொல் வாழ்க்கையாகும் போது எவ்வளவு வழியை கொடுக்கிறது என்பதை இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது. எஸ். ராமகிருஷ்ணனின் மிக உயரிய நூல்கள் இருக்கிறது. இடக்கையை தவிர அவர் எழுதியதில் உயர்ந்த நூல் இல்லை என்று நான் பல தடங்களில் பேசியிருக்கிறேன். அவருடைய ஊர்வசியாகட்டும், யாமமாகட்டும், சஞ்சாரமாகட்டும், மறைக்கப்பட்ட இந்தியாவாகட்டும், தேசாந்திரியாகட்டும், இன்னும் எத்தனை எத்தனை அவர்தான் எழுதி குவித்திருக்கிறாரு. இதையெல்லாம் கடந்து உளவியலாக இவ்வளவு நுட்பமான செய்திகளை ஒரு எழுத்தாளன் உணர்ந்து பேசுகிறான், அதை பதிவு செய்கிறான் என்பது உள்ளபடியே வியப்புக்குரிய செய்தி. அதை பலரும் செய்திருக்கிறார்கள். இருப்பினும் இந்த நூலை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு காது கேளாத ஒருவனின் வாழ்வையை நுட்பமாக அவன் மனக்கிடக்குகளை எடுத்து வைத்து பேசியிருக்கிறார் எஸ். ராமகிருஷ்ணன். முதலில் நூலை பற்றி தான் சொல்ல வேண்டும். எனக்கு மனம் அவாவுகிறது. இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு பிறகு நூலுக்கு செல்கிறேன். முதல் செய்தி, அணிலாடும் முன்றில் என்று ஒரு நூல் இருக்கிறது. நா. முத்துக்குமார் இறந்து போனார் பாருங்கள், பாடலாசிரியர், அவருடைய ஒரு நூல் அது. அதில் மகனை பற்றி ஒரு செய்தி இருக்கு. நான் பல இடங்களில் உடைந்து அழுவேன். நான் புத்தகம் படிக்கும்போது உடைந்து அழுது இருக்கிறேன். நான் அந்த இடத்தில் அழுதேன். என்ன என்றால், மகனிடம், மகன் மிகச்சிறியவன் பாருங்கள், ஒரு ஆறு ஏழு அகவை தான் இருக்கும். அந்த மகனிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் நா. முத்துக்குமார், எங்கள் அப்பா ஆசிரியராக இருந்தும் அவர் கடன் வாங்கினார். எதற்காக என்றால் புத்தகம் படிப்பதற்காக கடன் வாங்கினார். புத்தகங்களை வாங்க தன்னுடைய வருமானம் போதவில்லை என்பதற்காக கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க மீண்டும் கடன் வாங்கி கடன் வாங்கி பெருந்தொகை கடனில் வைத்து விட்டு தான் இறந்தார். அவ்வளவு புத்தகம் படித்தார். அவர் இறந்த பிறகு நான் அவருடைய புத்தகங்களை பார்த்த ஒரு லட்சம் புத்தகங்கள் இருந்தது. அதைத்தான் நான் படிக்க தொடங்கினேன் என்று சொல்கிறார். நான் நான் பெரியவனாகி வேலைக்கு சென்று அவர் வாங்கிய கடனை எல்லாம் நான் தான் அடைத்தேன், அவ்வளவு படித்தார் என் தந்தை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த சிறியவனிடம். அவன் சொன்னதாக அங்கு பதிவு இருக்கிறது. என்ன சொன்னான் தெரியுமா? நீங்கள் உள்ளபடியே ஒரு ஒரு குழந்தையை பெற்ற தந்தையாக இருந்தால் அல்லது தாயாக இருந்து இதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த குழந்தை சொன்னது, அப்படியாப்பா, நீங்களும் கடன் வாங்கி நிறைய புத்தகங்கள் படியுங்கள், நான் உழைத்து சம்பாதித்து அந்த கடனை அடைத்துக் கொள்கிறேன், நீங்கள் படியுங்கள் நிரம்ப என்று சொன்னது சொன்னதாக அவர் எழுதுகிறார். ஏன் அதை படிக்க வேண்டும்? நான் இந்த இடத்தில் எனக்கு உணர்வு மிகுகிறது, எனவே நான் அந்த இடத்தை விட்டு விட்டு செல்கிறேன். ஏன் அப்படி என்ன படிக்க வேண்டும் என்று ஒரு எண்ண ஓட்டம். நம்முடைய புலனத்தில் அமுதமணி அக்கா இருக்கிறார். அமுதமணி கல்யாண சுந்தரம் என்று அவருடைய குரலில் எல்லாம் ப பல காணொளிகளை எல்லாம் கேட்டிருப்போம் தானே. அமுதமணி அக்கா ஒரு முறை எனக்கு சொன்னார், அவருடைய தந்தை தள்ளாத முதுமை வந்துவிட்டது. அந்த முதுமையிலும் புத்தகங்கள் படித்து கொண்டுதான் இருந்தார். இறக்கப் போகிறார், அடுத்த நாள் இறக்கப் போகிறார் என்றாலும் அவர் புத்தகம்தான் படித்து கொண்டிருந்தார். அவர் விட்டு விட்டு சென்ற புத்தகங்களை தான் நான் படிக்கிறேன் தம்பி என்று சொன்னார். நான் இந்த இரண்டு செய்தி, அப்படி என்ன கல்வியில் தேவை? எழுமையமா புடைத்து என்று வள்ளுவனே சொல்லியிருக்கிறான் என்று பிடித்து அதற்கு சித்தாந்திகள் என்ன சொன்னார்கள் என்பதை எல்லாம் என்னால் சொல்ல முடியும். அதற்குண்டான நேரம் இது அல்ல. இந்த பிறவியில் கற்பது அடுத்த பிறவிக்கு பயன்படும் என்று சித்தாந்திகளின் நம்பிக்கை. அதை விட்டுவிடுங்கள். மறுபிறவியே இல்லை என்ற நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் சொல்கிறேன், இதை கூட தெரிந்து கொள்ளாமல் சாக வேண்டும் என்றால் நீ வாழ்ந்ததற்கு என்ன பொருள் என்ற ஒரு வினா எனக்கு அக்கா சொன்ன உடனே வந்தது, என் மனதில் வந்தது. சாகும்போது அறிவை சேர்க்காமல் சாக வேண்டும் என்றால் அப்படி தூய்ப்புக்காக வாழ்ந்து கிடக்கிறோமா? அறிவு சேகாரம் என்பதை இல்லாமல் இந்த உயிரை நம் அந்த புதைகுழியிலேயோ அல்லது எரியூட்ட வேண்டுமா? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை மாற்றி பிணம் என்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டுட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று திருமூலர் பாடுவார். அவ்வளவுதான். செத்து போகும் வரைதான் ஐயோ அம்மா என்று கதறுவோம். போய் எரித்து விட்டோ அல்லது புதைத்து விட்டு வந்து விட்டால் என்ன மதியத்துக்கு என்ன சாப்பாடு என்று கேட்பான். அதுதானே உலகியலாக தன்னை மட்டும்தானே பார்த்துக்கிறோம். ஆனால் புத்தக வாசிப்பு அல்லது புத்தகத்தை படிப்பது என்பது நம்முடைய பழுதுகளை நீக்கிக் கொள்வதற்கு பயன்படுகிறது. எனவேதான் புத்தகங்களை படிக்க வேண்டும். அப்படி என்னுடைய கசடுகளை, சில கசடுகளை எனக்கு முட்டு முழுக்க என்னிடமிருந்து தூக்கி போட்டது நிமித்தம் என்ற நூல். எனவே நான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன்.
இப்படி புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஒரு செவிப்புலன், ஒரு புலனறிவு இல்லாதவர்கள், கால் விளங்காதவர்களாகட்டும், கை விளங்காதவர்களாகட்டும், கண் இல்லாதவர்களாகட்டும், காது கேட்காதவர்களாகட்டும், வாய் பேச முடியாதவர்களாகட்டும், அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எண்ணி பார்ப்பதே இல்லை. அதை மிக ஆழ்ந்து தோய்ந்து மிக நுட்பமாக சொல்லியிருக்கிறது இந்த நூல். அவனுக்கு ஒரு காது கொஞ்சம் கேட்கும் என்று சொல்கிறான். ஒருவர் கூப்பிட்டு கேட்கிறார், குளிக்கும் போது நீ குளிக்கிறாய் தானே காலையில், குளிக்கும் போது அந்த தண்ணீர் ஒலி உனக்கு கேட்கிறதா என்று கேட்கிறார். எனக்கு கேட்கவில்லையே. அப்ப கேட்கவில்லை என்றால் உனக்கு காது கேட்காது என்று பொருள். இந்த குறிப்பை அவர் எடுத்து தருகிறார். எங்கு சென்று இதை கற்பது? இந்த கதையின் தலைவனாக இருக்கும் தேவராஜ் ஒரு காது கேளாத சிறு அகவையிலிருந்தே அவன் காது கேளாதவனாக வளர்கிறான். அவனுடைய சுற்றம் எப்படி வந்தது, அவனுடைய நண்பர்கள் எப்படி இருந்தார்கள், அவன் அவன் படிப்பு எப்படி இருந்தது, அவனுடைய ஆசிரியர்கள் அவனை எப்படி எதிர்கொண்டார்கள், நண்பர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், வேலைக்கு செல்லும் போது ச அவர்களுடன் கூட வேலை பார்க்கும் அந்த ஊழியர்கள் அவனை எப்படி எதிர்கொண்டார்கள், காதல் அரும்பும் போது அந்த காதலில் எப்படி அவன் ஏமாற்றப்பட்டான், பெண்களால் எப்படி ஏமாற்றப்பட்டான், ஆண்களால் எப்படி அவன் பயன்படுத்தப்பட்டான் என்பதையெல்லாம் பக்கத்துக்கு பக்கம் அதை உள்ளபடியே உணர்வு வகையில் நாம் இப்படி இருந்தால் நமக்கும் இப்படித்தானே இருக்கும். ஒருவனுடைய வாழ்க்கையை எழுத்துக்களில் கொண்டு வந்து மூளையில் பதிப்பித்து இருக்கிறார் எஸ். ராமகிருஷ்ணன். இது ஒரு கற்கப்பட வேண்டிய நூல். எனவே நான் அதை சொல்கிறேன். இறுதியாக இவர்களுடைய அந்த புறக்கணிப்பும் அவமானமும் நிராகரிப்பும் எங்கு சென்று முடியும் என்றால் தற்கொலையில் தான் முடியும். அப்படி இங்கு ஒரு கதை முன்னூற்றி எண்பது பக்கங்களுக்கு பிறகு வருகிறது. உள்ளபடியே நான் அந்த இடத்தில் நான் வாய்விட்டு கதறினேன். ஏனென்றால் எல்லா புறக்கணிக்கப்பட்ட அல்லது பயன்படுத்தப்பட்ட அவமானத்துக்கு ஆளாக்கப்பட்ட எல்லா மாந்தர்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள், கட்டாயம் வந்திருப்பார்கள். அதை மிக நுட்பமாக அது சொல்லி இருக்கிறது. நாம் இதை படித்து முடித்ததற்கு பிறகு இது போன்ற குறைபாடு உள்ள மாந்தர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவர்களை ஒரு எள்ளி நகையாட மாட்டோம், சில சொற்களை பயன்படுத்த அச்சப்படுவோம். தமிழுக்காக காபோதி என்று ஒரு, அது ஒரு வட சொல், காபோதி என்று சொல்லி இதற்கு தமிழில் என்ன என்று கேட்டேன். அதை குருடன் என்று சொல்ல வேண்டும். அங்கு உள்ளபடியே விழிப்புலன் இல்லாத ஒருவர் அந்த வகுப்பில் இருந்தார். அது சண்முகமையா தான், எனக்கு நினைவு சரியாகத்தான் இருக்கு, சண்முகமையா தான் சொன்னார், அவர் விழிப்புலன் இல்லாத ஒருவர் இருக்கும்போது நீங்கள் இந்த வினாவை கேட்டு இருக்க. நான் உள்ளபடியே நான் அதற்கு பெரிதும் வருந்தினேன். நான் அதை அந்த நேரத்தில் என்ன நினைத்தேன் என்றால், அது பிழையாக படவில்லை, அது ஒரு மொழி பயிற்சி என்பதற்காக செய்தேன். இருப்பினும் சொல் சொல் சாகாது தானே. சொல் எப்பேற்பட்டது? கம்பனுடைய அந்த பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. சொல்வொக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலண்டு கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போய் சென்றே என்று சொல்கிறான். ராமன் விட்ட அம்பு எவ்வளவு கதழ்வாக அல்லது எவ்வளவு வேகமாக போனது என்று சொல்ல வந்த கம்பன் சொல்வொக்கும் கடிய வேகச் சுடுசரம் என்று, சொல் எந்த வேகத்தில் போகுமோ அந்த வேகத்தில் போனது என்று. சொல் தைக்கும் பாருங்கள், சொல் சுடும் பாருங்கள். ஒருவன் கெட்ட சொல்லில் சுட்டு சொல்லிவிட்டான் என்றால் அடுத்த கெட்ட சொல் வந்து விடுகிறது. இல்லை என்றால் அறைய அல்லது அவனை அடிக்க ஓடி விடுகிறோம் தானே. சொல் சுடும். நான் நான் அப்போது நினைத்தேன், சொல்லுக்காகவேனும் அப்படி சுட்டு விடக்கூடாது. குறைபட்ட மாந்தர்கள், அவங்க குறைபட்டது என்றால் புலனறிவில் குறைந்தவர்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி புலனறிவு குறைந்ததனால் நம்மை விட அவர்கள் குறைந்தவர்கள் இல்லை. அது போன்ற சொற்களை கூட இனிமேல் பயன்படுத்தக்கூடாது என்ற எண்ணத்தை தந்தது அந்த நூல். எனக்கு பலமுறை பலமுறை நான் சிந்தித்து பார்க்கிறேன், இவ்வளவு நுட்பமாக இவ்வளவு ஆய்ந்து தோய்ந்து எப்படி எழுதுகிறார்கள் பல எழுத்தாளர்களும். அதற்காக எஸ் ராமகிருஷ்ணன் தலையில் வைத்து கொண்டாடுங்கள் என்று நான் சொல்லவில்லை. எழுத்தாளர் இமயம் எழுதுவார். ஆறுமுகம் என்ற ஒரு நூல், நீங்கள் யாரும் படித்திருந்தால் தெரியும், படித்தவர்களும் இருப்பீர்கள். அதுவும் இப்படி ஒரு புறக்கணிக்கப்பட்டது. தன்னை குடும்பத்திலிருந்து விலக்கி கொண்ட ஒருவனின் வழியை அது சொல்லும். அதெல்லாம் இதற்கு இனமான நூல்கள் என்பதற்காக சொல்கிறேன். இது இது போன்று பலரும் எழுதியிருக்கிறார்கள். உளவியலாக பல செய்திகளையும் எழுதியிருக்கிறார். எஸ் ராமகிருஷ்ணனே ஊர்வசி போன்ற நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் பெரும் வழிகளை கடத்திய அல்லது உளவியலாக மிகச் சரியாக நுட்பமாக மனித வாழ்க்கையை ஒரு நிலைக்குள் நிறுத்தி சொன்ன நூல்கள் தான். ஜெயமோகன் அது போன்ற கதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார். எத்தனை எத்தனையோ எல்லா எழுத்தாளர்களும் அதை செய்துதான் இருக்கிறார்கள். இருப்பினும் இந்த நூல் ஒரு தனித்துவமான ஒரு நூலாக எனக்கப்பட்டது. இதில் கற்க வேண்டிய செய்தி, உண்மையான நட்பு என்ன, உண்மையான அன்பு என்றால் என்ன, போலிகள் எப்படி இருப்பார்கள், குறைபாடு உள்ள மாந்தர்களின் மனநிலை எப்படி இருக்கும், நாம் எளிமையாக கடந்து செல்லும் செய்திகளை கூட அவர்களால் எளிமையாக தொட்டுவிட முடியாது என்ற வகையில் மிக இறுக்கமான செய்திகளை, மிக நுட்பமான செய்திகளை மிக அழகான மொழிகளில் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். படிக்க வேண்டிய நூல். அதை படித்துத்தான் நீங்கள் உணர வேண்டும். நான் சொல்லி உங்களால் உணர முடியாது என்பதை நானும் உணர்வேன். குறையாக நான் சொல்ல வேண்டும் என்றால் இதில் அத்தியாயம் அத்தியாயமாக பிரிக்கப்பட்டிருக்கும். கனவு என்ற ஒரு தலைப்பு வருகிறது. அந்த அந்த இடத்தை அவர் தூக்கி இருக்கலாம். அதனால் அந்த கதைக்கு எந்த பயன்பாடும் இல்லை, எள்ளளவும் பயன்பாடு இல்லை. அவர் அதை தூக்கி இருக்கலாம். அது மட்டும்தான் எனக்கு இந்த நூலில் குறையாகப்பட்டதை தவிர மற்றபடி நுட்பமான உளவியல் செய்தியை மன மாந்தர்தம் வாழ்வியலின் போராட்ட வாழ்வியல் நிராகரிக்கப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட அல்லது அவமானத்துக்கு ஆளாக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதனை, ஒரு மாந்தனின் வாழ்வியலை இவ்வளவு அழகாக உரித்து காட்ட முடியும் என்றால் அது எஸ் ராமகிருஷ்ணனால் தான் முடிந்திருக்கிறது. எஸ் ராமகிருஷ்ணனை பற்றி கே வி சைலஜா சொல்வார், அவர் அம்மணங்களுக்கு கூட ஆடை கட்டி எழுதுபவர் என்று. நான் அதை பொதுவாக ஒப்புக்கொள்வதே இல்லை. நான் இந்த நூலை படித்ததற்கு பிறகு நான் அதை ஒப்புக்கொண்டேன். சில சில செய்திகளை அவர் மிக அழகாக நேர்த்தியாக யாரும் ஒப்புக்கொள்ளும் வகையில் மிக நேர்த்தியான சொல்லாடல்களை பயன்படுத்தி இதை எழுதியிருக்கிறார். உண்மையாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நூல், படித்து வாழ்வியல் பாடமாக வைத்துக் கொள்ள வேண்டிய நூல். நம்மளும் எளிய மாந்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லளவேனும் நம்மால் முடிந்தால் உதவி செய்வோம், இல்லை என்றால் அவர்களுக்கு ஏதும் ஊறு செய்யாமல் விலகிக் கொள்வோம் என்ற வகையில் மன ஓட்டத்தை மாற்றக்கூடிய ஒரு நூலாக நான் இந்த நூலை பார்க்கிறேன். நான் இவ்வளவுதான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். கட்டாயம் இதை படியுங்கள். இறுதியாக நான் சொல்கிறேன், இப்போது நாங்கள் பேசிக் கொண்டிருந்ததால் சொல்கிறேன். ஜி நாகராஜன் இதை சொல்வார், எழுத்தாளர் ஜி நாகராஜன் இதை சொல்வார், மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல் என்று சொல்வார். அது இன்று வரை நான் அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். அவர் சொன்னதில் நூறு விழுக்காடு உண்மை என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். இல்லை, மனிதர்களில் மகத்தான மகத்தானவர்களும் இருக்கிறார்கள் என்பதை இந்த நூல் காட்டி கொடுத்தது. நன்றிகள். இணைந்திருக்கலாம். இது பைந்தமிழ் பகிரி என்ற புலன பகிரி.